வாங்க சூப்பராக நம்ம idiyappam செய்யலாம். ஸோ இந்த இடியாப்பத்துக்கு வந்து நான் ரெடிமேட் மாவு தான் யூஸ் பண்ணுறேன். ஸோ ரெடிமேட் மாவு வந்து அஸ்வின் பிராண்ட் இடியாப்ப மாவு, அதாவது அரிசி மாவு எடுத்துக்கிறேன். ஒரு கப் எடுத்துக்கிறேன். ஒரு கப்புக்கு வந்து 1.5 கப் தண்ணி போதும். நான் இருந்தாலும் 2 கப் தண்ணி வச்சுக்கிறேன். தண்ணி நல்லா சூடு பண்ணி கொதிக்க வச்சிடணும். கொதிச்சதுக்கப்புறம் 1 டேபிள் ஸ்பூன் சால்ட், 1 டேபிள் ஸ்பூன் key add பண்ணி நல்லா கொதித்த உடனே ஆஃப் பண்ணிவிட்டு மாவோட இதை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நம்ம வந்து மாவை வந்து பிசைஞ்சிக்கலாம். வாங்க, தண்ணி நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ நம்ம எடுத்து வச்ச ஒரு டம்ளர் அரிசி மாவு இடியாப்ப மாவில் வந்து நம்ம கொதிக்க வச்ச தண்ணியை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நம்ம மாவு பிசைஞ்சிக்கலாம். தண்ணி சூடாக இருக்கிறதுனால நான் ஸ்பூன் யூஸ் பண்ணி மாவு வந்து கிளறி நல்லா பிசைகிறேன். தண்ணி வந்து நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக நிதானமாக ஊற்றி எடுத்துக்கோங்க. கொஞ்சம் மீந்தாலும் வச்சுடுங்க. சில டைம் வந்து மாவு வந்து நிறைய காணும். ஸோ அப்போ தண்ணி நிறைய இழுக்கும். ஸோ நான் வந்து இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி வந்து சேர்த்து சேர்த்து நான் மாவை பிசைஞ்சு விடுறேன். ஒரு ஈர துணியில் வந்து மாவை வந்து ஒரு 10 மினிட்ஸ் மூடி வைக்கிறேன். அதுக்கு பதிலாக நீங்கள் பிளேட் கூட வச்சு மூடிக்கலாம். இப்போ வாங்க, இடியாப்ப பிளேட்டில் வந்து நம்ம வந்து idiyappam பிழிஞ்சிடலாம். முறுக்கு குழாய் எடுத்து சின்ன சின்ன ஹோல்ஸ் இருக்கிற பிளேட்டில் வச்சு நான் வந்து நல்லா அழகாக idiyappam வந்து பிழிஞ்சிடுறேன். ஸோ இடியாப்பத்தை பிழிஞ்சு இட்லி பானையில் வச்சு நல்லா ஒரு 5 மினிட்ஸில் லோ ஃப்ளேமில் வேக வச்சிடலாம். ஸோ அவ்வளோதான், சூப்பரான idiyappam ரெடி ஆகிடுச்சு. இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். ட்ரை பண்ணி பாருங்கள். சாஃப்டான idiyappam சூப்பராக கிடச்சிருச்சு. இதோட சைட் டிஷ்ஷாக தேங்காய் பால், சட்னி, குருமா, இல்லை உங்களுக்கு நான்வெஜ் ரெசிபிஸ் எது இருந்தாலும் நீங்கள் சேர்த்து சாப்பிட்லாம். இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், சூப்பராக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள், என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.